திருவன் சரணம். அதிகௌரவத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ரர் குருநாதர் புத்தோத்பாதோ ஆரியன் வான்சவின் பாத நமஸ்காரம். இப்போ நாங்கள் பார்ப்போம், நாங்கள் கடந்த போதனைகளில் பார்த்து கொண்டு வந்தோம். இந்த தத்துவ பாடல்களில் சத்தியத்தை எப்படி நாங்கள் சத்தியத்தோடு இணைத்து எப்படி நாங்கள் பார்ப்பது என்ற இந்த சத்தியத்தை எப்படி இந்த தத்துவத்தில் நாங்கள் எப்படி எப்படி காண்பது என்பதை நாங்கள் பார்த்து வந்தோம். இப்போ இதுலேயும் அதே போல் ஒரு பாடலை எடுத்து பார்ப்போம். உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். இந்த பாடலில் உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். இப்போ இந்த உலகத்தில் இன்றைக்கு பார்த்தா, சத்தியத்தோடு இணைத்து பார்த்தா, இந்த உலகத்தில் தன்னை அறிந்தவர்கள் யார் இருக்கிறா அப்படின்னு பார்த்தா யாருமே கிடையாது. எங்கேயுமே யாருமே இல்லை. தன்னை அறிந்தவர்கள் யாருமே இல்லை. தன்னை அறிந்தவர் தன்னில் விடுதலை அடைவார். தான் என்று இங்கே ஒருத்தர் இல்லை என்ற சத்தியத்தை புரிந்து உணர்வார். அதுதான் தன்னை அறிதல் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போ தன்னை அறிந்த பிறகு தன்னிலிருந்து விடுதலை அடைந்து அடைகிறார். விடுதலை அடைந்தவர் விமோச்சனம் அடைகிறார். இப்போ விமோச்சனம் அடைந்ததன் பிறகு இப்போ உலகையே உலகையை அவர் ஆள்கிறார். உலக உலகம் அவருக்கு அடிமையாகிறது. உயர்ந்தாலும் சரி தாழ்ந்தாலும் சரி, உயரத்துக்கும் இங்கே ஒருத்தர் கிடையாது, தாழ்ந்துறதுக்கும் இங்கே ஒருத்தர் கிடையாது. இரண்டிலும் மீண்டவர் விடுதலை அடைகிறார். இப்போ உலகத்தை வென்றவர், மரணத்தை வென்றவர் இவர்தான் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். இப்போ அப்போ வந்து தன்னை அறியாத அடிமைத்தனத்தில் மூழ்கி இருக்கும் மனிதர்கள் தான் இருக்கிறார்கள். தன்னை அறிந்து கொள்ளாத யாருமே தன்னை அறிந்து கொண்டவர்கள் இந்த உலகத்தில் இல்லை. காரணம் என்னென்னா, எல்லாமே மனதின் மாயைக்கு அடிமையாகி இருக்காங்க. மனதின் மாயைக்கு அடிமையாகி இருக்கும் இவர்கள் பென்டசியில் கற்பனையில் வாழ்கிறாங்க. அப்போ இந்த வாழ்க்கையை வாழும் மனிதன் இருப்பது அறியாமையில். அறியாமையில் இருக்கும் வரை தன்னை பற்றின அறிவு இவருக்கு கிடையாது. தன்னை பற்றின சிந்தனை இவரிடம் இல்லை. இப்போ இவர் எந்த நேரம் வெளியில் தான் தேடிக்கொண்டிருக்கிறாரு. வெளியில் நல்லதையும் தேடுறாரு, கெட்டதையும் தேடுறாரு, வெளியில் தேடிக்கொண்டிருக்கிறார். அப்போது இங்கே பகவான் புத்தர் அவர்கள் கூறுவது, வெளியில் இங்கே ஒன்றும் கிடையாது, தன்னை தேடணும், தான் யார் என்று தேடணும், தான் எதற்காக இங்கே பிறந்திருக்கிறேன், நான் எதற்காக இப்படி இப்படி பிறந்து இப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், நான் எங்கே போய் கொண்டு இருக்கிறேன் என்ற ஒரு தேடுதலை, விமர்சனத்தை நான் என்னில் தேட வேண்டும், என்னில் என்னை நான் தேட வேண்டும். அப்போ என்னில் என்னில் என்னை நான் தேடும் போது எனக்கு நான் இல்லாமல் போகுவேன், எனக்கு நானே இல்லாமல் போகும் நிலை வரும். அது சத்தியத்தை புரிந்து உணர்ந்த சுபாவத்தை அடையும் போது. அப்போது எனக்கு நானே இல்லை என்ற சுபாவத்தை அடையும் போது நான் என்று இங்கே ஒருத்தர் இல்லை. அப்போது இதுதான் நிஸ்ஸத்தோ நிஜ்ஜீவோ சுன்யோ என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். ஒரு நபர் இல்லை, ஒரு உயிர் இல்லை, சுன்யம், ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை. அப்போது ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை என்றால் சுன்யம். சுன்யம் என்றால் அப்போது ஒன்றுமே கிடையாது. அப்போது ஒன்றுமே இல்லை. அப்போ இதுதான் பகவான் புத்தரின் சத்திய தர்மம், ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை. அப்போ நாங்கள் இந்த உலகத்தில் வாழும் மனிதர்கள் இருப்பது எல்லாமே இருக்கிறது என்ற துஷ்டியில் எங்கே இருக்கிறது என்று பார்த்தால் எங்கேயுமே கிடையாது. இல்லாததை தான் நாங்கள் இருக்கிறது என்று பிடித்து பிடிப்பில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதுதான் பென்டசி, கற்பனை. அந்த கற்பனையில் வாழும் நாங்கள் இருப்பது அறியாமையில், அறியாமையில் இருந்து கொண்டு இல்லாததை இருக்கிறது என்று பிடித்து கொண்டு உலகையில் நல்லதை தேடுறோம், இன்பத்தை தேடுறோம், மகிழ்ச்சியை தேடுறோம், ஆனந்தத்தை தேடுறோம். இப்போ இதில் யார் இன்பம் அடைந்தாங்க, யார் மகிழ்ச்சி அடைந்தாங்க, யார் ஆனந்தம் அடைந்தாங்கன்னு பார்த்தா இந்த உலகத்தில் யாருமே அப்படி கிடையாது. ஏனென்றால் இங்கே எதுவுமே நிரந்தரமானது இல்லை, எல்லாமே அனித்தியமானது, பொய்யானது. அனித்தியமானதை பொய்யானதை நித்தியம் உண்மை என நம்பி வாழும் மனிதன் இருப்பது மூடத்தனத்தில், முட்டாள்தனத்தில். இப்போது தன்னை அறிந்து கொள்ளும் போது, தான் என்று இங்கே ஒருத்தர் இல்லை என்ற சத்தியத்தை புரிந்து உணரும் போது அவர் தன்னிலிருந்து விடுதலை அடைகிறார். தன்னிலிருந்து அவர் விடுதலை அடைந்த போது உலகத்தை அவர் வெல்கிறார். அப்போ உலகத்தை வென்ற போது அப்போ அவரும் இங்கே இல்லை, புத்த சுபாவத்தை அடைகிறார். அப்போ இது வந்து அதிகாம்பிரம். இதுதான் பகவான் புத்தர் கூறிய அதிகாம்பிரமான பரம சத்தியம். அப்போது என்னில் நான் விடுதலை அடையணுமா இருந்தால் மெடிடேஷன் அல்ல நான் செய்யணும். மெடிடேஷன் செய்பவர்கள் இருக்கிறாங்க இன்றைக்கி உலகத்தில் ஏராளமாக இருக்காங்க.
மெடிடேஷன் செய்து இந்த சமத்த தியானத்தில் மனதை ஒரு நிலைப்படுத்தி கொண்டு அதில் மூழ்கி இருந்து உணர்வற்ற சுபாவத்தை அடைந்து அதில் நான் இல்லை, அப்போ இது எல்லாமே இந்த இது பிரபஞ்சத்தோடு இணைந்த சுபாவம், என்லைன்மெண்ட் என்பதெல்லாமே மனதின் மாயையில் தான் இருக்கிறது. ஆனால் பகவான் புத்தர் அவர்கள் கூறும் இந்த படிச்ச சமுபாத தர்மம் என்பது வந்து மனம் உருவான விதம் பற்றி, ஆன்மா உருவான விதம் பற்றி ஒரு விமர்சனம், ஒரு தேடுதல் செய்து அந்த ஆன்மா என்ற துஷ்டியிலிருந்து மீண்டு, கற்பனையிலிருந்து மீண்டு, ஃபேண்டசியிலிருந்து விடுதலை அடைந்து அவர் உலகை வெல்கிறார். அப்போது இது வந்து மெடிடேஷன் அல்ல, இது இது வந்து சமத்த தியானம் செய்து பெறும் பெற்றுக்கொள்ளும் சமத்த சமாதி நிலை அல்ல இது. இது வந்து லோகோத்தர சமாதி, இது விதர்சனா சமாதி, அனிமித்த சமாதி என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அனிமித்த சுஞ்ஞத அப்ரணீத்த சேத்தோ விமுக்தி என்று பகவான் புத்தர் அவர்கள் இதைத்தான் கூறினார்கள். அனிமித்தம் என்றால் நிமித்தத்துக்குள் இறங்கிக் கொண்டு அதில் மூழ்கி இருப்பது அல்ல. ஒரு நிமித்தத்தை, அதாவது ஒரு எண்ண, ஒரு மனதை ஒரு நிலைப்படுத்தி கொண்டு அதில் மூழ்கி இருப்பது அல்ல அனிமித்த என்பது. வந்து நிமித்தங்கள் அனைத்தும் பொய், கற்பனை. நிமித்தங்கள் எல்லாமே எண்ணங்கள், எண்ணங்கள் அனைத்தும் கற்பனை. அது மனதின் மாயை என்ற சத்தியத்தை புரிந்து உணர்ந்து பிரத்யக்ஷம் அடையும் போது அப்போ அவர் மனதின் எண்ணங்களிலிருந்து மீள்கிறார், விடுதலை அடைகிறார். அப்போ அனிமித்த என்ற நிமித்தத்துக்குள்ளல்ல அந்த சமாதி நிலை உருவாகுகிறது. சமா சமாதி மனம் சமாதி நிலையை அடைவது என்பது மனதை ஒரு நிலைப்படுத்தி கொண்டு அல்ல, அனைத்து எண்ணங்களிலிருந்து மீண்ட போது சமாதி நிலை அடைகிறது. இதுதான் விதர்சனா சமாதி, இது லோகோத்தர சமாதி என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போ இதுதான் அனிமித்த சமாதி. நிமித்தத்துக்குள் இறங்கி பிடித்து கொண்டிருக்கும் சமாதி அல்ல அனிமித்த சமாதி என்பது வந்து. அப்போ அனிமித்த சுஞ்ஞத்த அப்ரணீத்த சேத்த விமுக்தி என்பது வந்து அனிமித்தம் என்றால் சுஞ்ஞத்தம், சுஞ்ஞத்தம் என்றால் ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை. சுஞ்ஞம் என்றால் ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை. அப்போ ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை என்ற சத்தியத்தை தான் அவர் புரிந்து உணர்ந்து பிரத்யட்சம் அடைகிறார். அப்போது அனிமித்த சுஞ்ஞத்த அப்ரணீத்த, அப்போ பிரணீத்தம் என்று, அதாவது புனிதம் என்று இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது, எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லாத உலகை அவர் வெல்கிறார், மரணத்தை வெல்கிறார். அப்போது புனிதமோ நல்லதோ இன்பமோ மகிழ்ச்சியோ ஆனந்தமோ என்று இந்த உலகத்தில் எங்கேயுமே எதுவுமே கிடையாது. இந்த உலகத்தில் பிடித்து கொள்வதற்கு என்று என்றும் ஒன்றுமே கிடையாது. அப்போ உலகமே கற்பனை, உலகமே ஃபென்டசி, அது எதிலுமே உண்மை கிடையாது என்ற சத்தியத்தை அவர் புரிந்து உணர்கிறார், பிரத்யக்ஷம் அடைகிறார். அப்போ இதுதான் சேத்தோ விமுக்தி என்று கூறுகிறார், சித்த விமுக்தி என்று கூறுகிறார். மனதில் மீளும் வழி, மனதிலிருந்து விடுதலை அடைந்த நிலை இதுதான் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போ இந்த நிலையை அடைந்த போது இவர்தான் தன்னை அறிந்தவர். தன்னை அறிந்தவர் இவர்தான். உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால். அப்போது தன்னை அறிந்து கொண்டவர் இவர்தான். தன்னை அறிந்தவர் தனக்கு தானே இல்லாமல் போகிறார். தானே இங்கே இல்லை. நான் இந்த உடம்பு என்று நினைத்து கொண்டிருக்கும் மனிதர்கள் மத்தியில் அவர் சத்தியத்தை புரிந்து உணர்ந்த போது அவர் இந்த உடல் என்பது வந்து சுபாவத்தின் தன்மை, இந்த மரம் போல, இந்த செடி போல, இந்த பூ போல, இந்த காய் போல, இந்த சுபாவத்தின் தன்மை தான் இந்த உடம்பு என்பது. இந்த கண்களுக்கு தெரிவது எனக்கு தெரிவது கிடையாது, காதுக்கு கேட்பது எனக்கு கேட்பது கிடையாது, மூக்குக்கு உணர்வும் வாசனை மற்றும் துர்நாற்றம், நாக்குக்கு உணரும் சுவை, உடம்புக்கு உணரும் குளிர் உஷ்ணம் இறுக்கமான பாரமான அந்த தன்மைகள் நான் உணர்வது கிடையாது, இது எனக்கு ஒரு உணர்வது கிடையாது என்ற சத்தியத்தை புரிந்து உணர்ந்து பிரத்யக்ஷம் அடையும் போது அவர் உற்பத்தி நிலையங்களிலிருந்து விடுதலை அடைகிறார், விமோச்சனம் அடைகிறார். அப்போது கண்களுக்கு தெரிவது நான் பார்ப்பது கிடையாது, அது ஒரு சென்சர் மட்டுமே. கண் என்பது ஒரு சென்சர், அதற்கு வர்ணங்கள் எந்த நேரமும் உள்நுழைந்து கொண்டே இருக்கிறது. காது என்பது வந்து ஒரு சென்சர், அதற்கு சத்தம் எந்நேரமும் உள்நுழைந்து கொண்டே இருக்கிறது. மூக்கு என்பது வந்து ஒரு சென்சர், அதற்கு வாசனை மற்றும் துர்நாற்றம் எந்நேரமும் உள்நுழைந்து கொண்டே இருக்கிறது. நாக்கு என்பது வந்து சுவை என்கிற சென்சர்ஸ், அப்போ அது எந்நேரமும் சுவையை உற்பத்தி செய்து கொண்டே இருக்கிறது. உடம்பு என்பது வந்து குளிர் உஷ்ணம் இறுக்கமான தன்மைகளை உற்பத்தி செய்து கொண்டே இருக்கிறது. அப்போ இது எந்நேரமும் வேகமாக சுழலுகிறது. கண், காது, மூக்கு, நாக்கு, உடம்பு என்கிற இந்த உற்பத்தி நிலையங்கள் ஐந்தும் ஒன்றாக இணைந்து இது வேகமாக சுழலுகிறது. வேகமாக சுழல்வதன் காரணமாக அப்போது நாங்கள் எல்லாமே வெளியில் இருக்கிறது. கண்களுக்கு தெரிவது வெளியில் இருக்கிறது, காதுக்கு கேட்பது வெளியில் இருக்கிறது, மூக்குக்கு உணரும் உணர்வது, நாக்குக்கு உணர்வது, உடம்புக்கு உணர்வது, இவை அனைத்தும் வெளியில் இருக்கிறது என்ற மாயைக்குள் தான் நாங்கள் இவ்வளவு காலம் இருந்தோம். ஆனால் இந்த சத்தியத்தை கேட்டு புரிந்து உணரும் போது உற்பத்தி நிலையங்களால் உள்நுழைந்தது வெளியில் அல்ல, அது மனதில் தான் இருக்கிறது. அவை அனைத்தும் எண்ணங்கள், கற்பனை என்ற சத்தியத்தை அவர் புரிந்து உணர்ந்து பிரத்யக்ஷம் அடைகிறார். அப்போது இந்த சத்தியத்தை புரிந்து உணரும் போது அவர் கற்பனையிலிருந்து மீள்கிறார், மனதிலிருந்து மீள்கிறார், வெளி உலகத்திலிருந்து மீள்கிறார். முதலில் உல வெளி உலகத்திலிருந்து மீள்கிறார், பிறகு மனதில் இருக்கும் எண்ணங்களிலிருந்து அவர் மீள்கிறார். அப்போது உலகை வெல்கிறார், மரணத்தை வெல்கிறார். அப்போது மரணிப்பதற்கு அவரும் இல்லை.
எல்லாமே இருக்கிறது என்ற துஷ்டியில் தான் அவர் இருந்தார். நான் இருந்தேன், எனக்கு நான் இருந்தேன் அப்போதான். அப்போது ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை என்ற சத்தியத்தை புரிந்து உணரும் போது, அப்போது நான் இல்லை, ஏதும் இல்லை என்றால் அப்போது நானும் இல்லை. வெளியில் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட துஷ்டியில் தான் நான் இருந்தேன். ஏத்தம் மம ஏசோ அமஸ்மிங் ஏசோமே அத்தா. வாழை மரம் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட துஷ்டி தான் நான், அந்த எண்ணம் தான் நான். அது வெளியில் இருக்கிறது என்ற துஷ்டியில் தான் நான் இருந்தேன். அப்போது வாழை மரம் வெளியில் அல்ல, அது மனதில் தான் இருக்கிறது என்று எடுத்து சத்தியத்தை பார்க்கும்போது, சத்தியத்தை அவர் கையாளும் போது, கண்களுக்கு தெரிந்த வர்ணம், காதுக்கு கேட்ட சத்தம், மூக்குக்கு உணர்ந்த வாசனை, நாக்குக்கு உணர்ந்த சுவை, உடம்புக்கு உணர்ந்த குளிர் உஷ்ணம், இறுக்கமான தன்மைகள் அனைத்தும் ஒன்றாக இணைந்தது தான் வாழை மரம். அப்போ வாழை மரம் வெளியில் அல்ல, அது மனதில் தான் இருக்கிறது, அது ஒரு எண்ணம் மட்டுமே என்ற சத்தியத்தை அவர் புரிந்து கொள்ளும் போது அவர் வாழை மரத்திலிருந்து விடுதலை அடைகிறார். வெளி உலகத்திலிருந்து அவர் விடுதலை அடைகிறார். வெளி உலகத்திலிருந்து விடுதலை அடைந்தவருக்கு மனதில் உலகம் உண்மையாக இருக்கிறது. அப்போ அப்போ இந்த நொடியில் வந்து கொண்டிருக்கும் எண்ணங்களில் அவர் சத்தியத்தை காண தொடங்குகிறார். இப்போ இந்த நொடியில் பார்க்கும்போது கண்களுக்கு தெரியுது, இது என்ன தெரியுது? முன் முன்னாடி கதவு தெரிகிறதா? கதவு கதவு என்பது வந்து அந்த வர்ணம், சத்தம், வாசனை, சுவை, குளிர், உஷ்ணம், இறுக்கமான பாரமான தன்மைகள் இவை அனைத்தும் ஒன்றாக இணைந்த ஒரு எண்ணம் தான் கதவும். அப்போது நாங்கள் எதை பார்த்தாலும், எதை கேட்டாலும், எதை உணர்ந்தாலும் அவை அனைத்தும் எண்ணங்கள். அப்போ எண்ணங்களில் உண்மை அல்ல, எண்ணங்கள் அனைத்தும் கற்பனை. அப்போது எண்ணங்கள் எல்லாமே மனதின் மாயை என்ற சத்தியத்தை அவர் கையாளுகிறார். மனதில் மீளும் வழியில் அவர் பயணிக்கிறார். அப்போ மனதில் இருந்து மீளும் வழியில் பயணம் பயணம் செய்யும் போது அவர் ராக தேச மோக என்ற ஆசை கோபம் மாயையிலிருந்து அவர் விடுதலை அடைகிறார், விமோச்சனம் அடைகிறார். அப்போது அந்த விருப்பு வெறுப்பிலிருந்து அவர் விமோச்சனம் அடையும் போது, விட விடுதலை அடையும் போது அவர் இரண்டு பக்கங்களிலிருந்தும் விடுதலை அடைகிறார். மத்திய ஞானம் என்ற மத்திய நிலையத்துக்கு வருகிறார். அப்போ அவர் இருப்பது அவர் என்ற துஷ்டியில் அல்ல, அவர் என்ற துஷ்டியிலிருந்து மீண்டு ஸ்ராவக புத்த என்ற புத்த சுபாவத்தை அடைகிறார் அவர். அப்போது இந்த புத்த சுபாவத்தை அடைந்த போது அவர் அவருக்கு அவரே இல்லாமல் போகிறார். அப்போது நான் நான் என்று இங்கே ஒருத்தர் இல்லை, என்னில் நான் விடுதலை அடைந்த சுபாவம் இதுதான். அப்போது இது வந்து மரணத்தின் பின் கிடைக்கும் பலன் அல்ல, இந்த நொடியே இந்த நொடியே இந்த நொடியே இதை பெற்றுக்கொள்ளக்கூடிய பலன். சத்தியத்தை கையாண்டு பிரத்யட்சம் அடையும் போது சாந்திட்டிக்க இது வந்து தனக்குள் உறுதியாகும். அக்காலிக்க இது மூன்று காலங்களுக்கு கிடையாது. இந்த நொடியே இந்த சத்தியத்தை புரிந்து உணர முடியும். இந்த நொடிக்குள்ளே இந்த சத்தியத்தை புரிந்து உணர முடியும். ஏய் பசிக்க இதை வந்து பார்ப்பவர்களுக்கு தான் இதை புரிந்து கொள்ள முடியும். இதை வெளியில் தேடுபவர்களுக்கு புரியாது. தனக்குள் தன்னை தான் யார், தான் எதற்காக பிறந்திருக்கிறேன் என்ற சத்தியத்தை அவர் கேட்டு, சத்திய தர்மத்தை கேட்டு அதன் வழியாக இந்த விமர்சனம் மூலியமாக இதை சத்தியத்தை புரிந்து உணர முயற்சி செய்கிறாரோ அவர் அவருக்கு இதை அவரது தன்னை தேடத் தொடங்குகிறார். அவர் சத்தியத்தை தேடத் தொடங்குகிறார். அப்போது அவருக்குத்தான் இதை புரியும். அதுதான் எய் பசிக்கோ வந்து பார்க்கணும், இதை வந்து பார்ப்பவருக்குத்தான் இதை புரியும். ஓப்பன் ஐக்கோ ஓப்பன் ஐக்கோ என்றால் இது அனைவருக்குமே உரித்தானது. இது ஜாதி, மதம், பேதம், மொழி, இனம் என்று யாருக்குமே பிரிவு கிடையாது. யாருக்குமே இது எல்லாத்துக்குமே பொதுவானது. அதுதான் பகவான் புத்தர் கூறிய சத்திய தர்மம். இது ஏற்றத்தாழ்வு கிடையாது, படித்தவர் படிக்காதவர் கிடையாது, பணக்காரர் ஏழை என்று இங்கே வித்தியாசம் கிடையாது. இது பௌத்தர், இது இந்து, இது கிறிஸ்தவர் அப்படின்ட்டு இங்கே ஒரு இங்கே அப்படி ஒரு பிரிவினை கிடையாது. எல்லா மனிதருக்கும் ஒன்றே தான். அதுதான் பகவான் புத்தர் கூறிய பரம சத்தியம். அந்த சத்திய தர்மத்தை கையாள்பவர் இந்த நொடிக்குள் விழித்து கொள்ளுகிறார். நொடிக்குள் விழித்து கொண்ட போது அவர் மூன்று காலங்கள் உண்மை அல்ல, அவை அனைத்தும் கற்பனை என்ற சத்தியத்தை புரிந்து உணர்கிறார், பிரத்யக்ஷம் அடைகிறார். அப்போ இதுதான் பிரத்யக்ஷ தர்மம், பச்சுப்பண்ண தர்மம் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். எய் பசிக்கோ ஓப்பனாய்க்கோ பச்சுப்பண்ண தர்மம் இதுதான். அப்போ அந்த தர்மத்தை கையாண்டு பிரத்யக்ஷம் அடையும் போது அவரிலிருந்து அவர் விடுதலை அடைகிறார். அப்போ என்னில் நான் விடுதலை அடைந்த சுபாவம் இதுதான். அப்போ எனக்கு நானே இங்கே இல்லை. இப்போ எனக்கு நானே இல்லை என்றால் என்ன இருக்கிறது? ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை. இப்போ ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை என்ற போது அப்போ இதுதான் நிஸ்ஸத்தோ நிஜீவோ சுன்யோ என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். அப்போது ஒரு நபர் இல்லை, ஒரு உயிர் இல்லை. அப்போது ஒரு நபரும் இல்லை, ஒரு உயிரும் இல்லை என்றால் அப்போ இங்கே ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை. அப்போது இங்கே இருப்பது என்ன? அப்போ ஏதாம் சாந்தங் ஏதாம் பிரணீதங் யதிதாம் சப்ப சங்கார சமத்தோ. அப்போ அனைத்து எண்ணங்களிலிருந்தும் மீண்ட போது, அனைத்து எண்ணங்களிலிருந்தும் விடுதலை அடைந்த போது எண்ணங்கள் அனைத்தும் சமநிலையை அடைகிறது. அப்போ அதற்கு ஆசை, கோபம், மாயை கிடையாது. மனதின் எண்ணங்களிலிருந்து விடுதலை அடைந்தவருக்கு மறுபடியும் மனதின் மாயைக்கு அவர் அகப்பட மாட்டார். மாயையிலிருந்து விடுதலை அடைந்தவர், சமநிலைக்கு வந்தவர். இதுதான் பகவான் புத்தர் கூறிய சாந்தமான இனிமையான சுவை இங்கே தான் இருக்கிறது. அவர் எதற்கும் அவசரப்பட்டு பாய்ந்து போகும் அளவுக்கு அவர் தடுமாற்றம் அவரிடம் கிடையாது. அவர் அமைதியானவர், அமைதியானவர், அமைதியை விரும்புவர், அமைதியையே காப்பவர், அமைதியாக இருப்பவர். அவர் எதையுமே ஆடம்பரத்துக்கு போக மாட்டார். எளிமையான வாழ்க்கையில் அமைதியாகவும் ஆனந்தமாகவும் வீற்றிருப்பவர். புத்த சுபாவத்தை அடைந்தவர் இவர்தான். அவர் தன்னை காட்டிக்கொள்ளவோ உலகத்துக்கு தன்னை பெருமைப்படுத்தி காட்டிக்கொள்ளவோ அவர் போக மாட்டார். அவர் தனக்கு என்ன கிடைக்கிறதோ, எது கிடைக்கிறதோ அதில் திருப்தி அடைவார், மகிழ்ச்சி அடைவார். அவர் ஆனந்தத்தில் இருப்பார், மகிழ்ச்சி இருப்பார். அவர் இருப்பது சாந்தமான இனிமையான சுவையில். அவர் அவருக்கு உலகம் உண்மை கிடையாது. இந்த நொடியில் விழித்து கொண்டவர் நொடிக்குள் இருப்பார். அப்போ உலகத்திலிருந்து மீண்டு உலகத்தை வென்று இவ்வுலகில்தான் அவர் வாழ்கிறார். ஆனால் உலகத்தோடு அவர் விருப்பு வெறுப்பிலிருந்து விடுதலை அடைந்தவர். இப்போ விரும் விரும்பவும் போக மாட்டார், வெறுக்கவும் போக மாட்டார். சாந்தமான இனிமையான சுவையில் அவர் விட்டிருப்பார். அப்போ இந்த சத்திய தர்மத்தை இன்றைக்கு கேட்குது, இந்த சத்திய தர்மம் இன்றைக்கு உங்களுக்கு கேட்குதுன்னு சொன்னால் ஆச்சரியம், அற்புதம், ஆச்சரியமான அற்புதமிக்க காம்பீரமான சத்திய தர்மத்தை தான் நீங்கள் கேட்குறீங்க. வழி நட இந்த வழிக்கு நீங்கள் வந்து கையாண்டு பார்த்தீங்க சொன்னால் உங்களாலும் இதை புரிந்து உணர்ந்து பிரத்யக்ஷம் அடைய முடியும். அப்போது இந்த உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் என்ற இந்த பாடலில் நாங்கள் இந்த தத்துவத்தை பார்க்கும்போது, பகவான் புத்தரின் சத்திய தர்மத்தோடு இணைத்து பார்க்கும்போது, இந்த உலகில் யாருமே தன்னை அறிந்து கொண்டவர்கள் இல்லை. சத்தியத்தை புரிந்து உணர்ந்து பிரத்யக்ஷம் அடையும் போது அவர் தன்னை அறிந்து தன்னிலிருந்து விடுதலை அடைகிறார். அப்போது தனக்கு தானே சொந்தம் இல்லை என்ற புத்த சுபாவத்தை அடைகிறார். அப்போ இதுதான் புத்த சுபாவம். அப்போது ஸ்ராவக புத்த என்ற புத்த சுபாவத்தை அடைய உங்களுக்கும் இந்த சத்திய தர்மம் துணையாக இருக்கும். திருவன் சரணம்.